கர்நாடகா மாநில உரிமைகளில் பாஜக அனைத்து கட்சிகளும் அங்கே காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருந்தாலும் ஒன்றுபட்டு அணிதிரண்டு கர்நாடகா மக்களுடைய வாழ்வுரிமைக்காக நிற்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் ஒரு சில கட்சிகள் தமிழ்நாட்டு நலனை விட்டு கொடுத்தும் பாஜக சொல்லுவதை கேட்டுக்கொண்டும் அவர்களுக்கு சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த கர்நாடக அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த விஷயத்திலாவது மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற அந்த முயற்சி, உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு, இதை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழக அரசு பின்புலமாக தமிழக அரசை பின்னாடி இருந்து இந்த வழக்கில் வெற்றி பெற வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம், குறிப்பாக டெல்டா பகுதி, கடைமடை பகுதிகள், நீர்ப்பாசன பகுதி, விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு அணிதிரள வேண்டும். இதிலேயும் ஒற்றுமை இல்லை என்றால் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் கூட அதிமுக போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டு மக்கள் பக்கம் இல்லாமல், நீதி பக்கம் இல்லாமல், நியாயம் பக்கம் இல்லாமல் பாஜக பக்கம் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் பக்கம் இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில். ஆகவே இனிமேலாவது இந்த மேகதாது விஷயத்திலாவது ஒன்றிணைந்து இருப்பார்களா என்று தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற தேர்தலில் யார் யார் தமிழ்நாட்டு மக்களுக்காக உண்மையாக குரல் கொடுக்கிறார்கள், யார் யார் விவசாய பெருங்குடி மக்களுக்காக நிற்கிறார்கள் என்பதை பார்த்து முடிவெடுப்பார்கள்.
சார், எதிர்கட்சி தலைவர் கண்டன அறிக்கையும் கொடுத்திருக்கிறாரு. திமுக வந்து கர்நாடகத்துல இருக்கக்கூடிய தங்களுடைய குல தொழிலை பாதுகாக்கணுங்கிறதுக்காக இந்த விவகாரத்துல சமரசம் செஞ்சு போறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
சரி, அவருடைய ஆட்சியில் நடந்தது அப்போ என்ன பண்ணார்? அதிமுக பத்தாண்டுகள் ஆட்சியில் நடந்தது அப்போ எல்லாத்துக்கும் வந்து எதிர்த்து நின்னாரா, இல்லை குரல் கொடுத்தாரா? குரல் கொடுப்போது நடித்தாரா? தமிழ்நாட்டு உரிமைக்காக எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும். இப்போ நான் காங்கிரஸ், கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக தான் காங்கிரஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்களுடைய மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். ஆகையால் கர்நாடகாவில் ஆட்சி இருக்குது, காங்கிரஸ் ஆட்சின்றதுக்காக நாங்கள் தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுப்பது நாங்கள் தயாராக இல்லை. எங்களுடைய நியாயம், எங்கள் பக்கம் நீதி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, எங்கள் பக்கம் உண்மை இருக்கிறது. எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் தமிழ்நாட்டு பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாகட்டும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாகட்டும் கடந்த காலங்களில் உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பின்புலமாக அவருடைய உரிமையை பெற்றுத் தருவதற்கு இருக்கும்.
நீ துரைமுருகனும் இதுக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது கர்நாடகா சிஎம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காவிரி விவகாரம் அந்த டிஎம்சி அணை கட்டுறதுனால தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது ஏற்க முடியாதுன்னு துரைமுருகன் சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
இல்லை, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒரு கல்லை கூட எடுத்து கர்நாடக அரசு வைக்க முடியாது. இதை நாங்களே எதிர்த்து போராடுவோம். தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாடு மக்கள் உரிமைக்காக களத்தில் நின்று போராடுவோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.